கலியுகத்தில் நடக்கப் போகும் முக்கிய 15 கணிப்புகள் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே கூறிய முன்னோர்கள். நம்ம ரிஷிகளும் முனிவர்களும் எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே அறிந்தவர்கள். இது அவர்களின் அதீத அறிவாற்றலினால் அவர்கள் கண்டறிந்த உண்மை. பாகவத புராணத்தில் இறுதி பாகத்தில் கலியுகத்தை பற்றிய சில அரிய தகவல்கள் நிறைந்துள்ளன. 5000 ஆண்டுகளுக்கு முன் வேதவியாசர் அருளிய ஓர் உத்தம நூலில் கலியுகத்தை பற்றிய குறிப்புகள் அத்தனையும் மிக பொருத்தமாக அமைந்துள்ளது. மிகவும் வியக்கத்தக்க ஒன்றாகவும் இருக்கு. ஆச்சரியப்பட தயாராகுங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
கலியுகத்தின் தாக்கத்தால் அறநெறி, உண்மை, தூய்மை, பொறுமை, கருணை, ஆயுட்காலம், உடல் வலிமை, ஞாபக சக்தி ஆகிய அனைத்தும் மனிதர்களிடையே நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும் என்கிறது பாகவத புராணம். கலியுகத்தில் பொருட்செல்வம் மட்டுமே ஒரு மனிதனின் மதிப்பை அளவிடும். மற்றபடி ஒருவனின் முறையான பழக்க வழக்கங்கள் மற்றும் நல்ல பண்புகள் அடிப்படையில் அவன் மதிப்பிடப்படுவதில்லை. அதுதான் இந்த காலத்துல இப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்கு. மேலும் சட்டமும் நீதியும் ஒருவனின் அதிகாரத்தின் அடிப்படையிலேயே செயல்படும். அதிகாரத்தில் இருப்பவர் கையில் தான் சட்டம், நீதி அவர்கள் சொல்படி செயல்படுகிறது. இப்ப நம்ம கண்கூட அதை பார்த்துட்டு தான் வரோம். இது பாகவத புராணத்துல சொல்லி இருக்கிறாங்க அப்பவே. ஆண்களும் பெண்களும் வெறும் உடல் உறவுக்காக மட்டுமே தொடர்பு கொண்டிருப்பார்கள். அது இந்த காலத்துல மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு தான் வருது. இதுவும் உண்மையே. தொழில்துறைகளில் வெற்றி என்பது வஞ்சகமும் சூழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இதனால பரம்பரை தொழில்கள் பல அழிந்துட்டு வருது. பரம்பரை தொழில்கள் பல அழிந்துட்டு வருது. அதை நம்ம பார்க்குறோம். இப்ப வெற்றி என்பது வஞ்சகம் சூழ்ச்சியும் நிறைந்துதான் காணப்படுது. ஒருவரின் புறத்தோற்றத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அவரை பண்டிதர் என்று மக்கள் நம்புறாங்க. கண்களால் காணும் வித்தைகளுக்கு மயங்கி தவறான போலி குருமார்களை நம்பி வழி தவறி செல்றாங்க.
வெறும் வாய் வார்த்தைகளில் ஜாலங்கள் செய்பவர்கள் கற்றுணர்ந்த பண்டிதராக போற்றப்படுறாங்க. இது எல்லாமே இந்த காலத்துல இப்ப நடைமுறையில இருக்குது. பாகவத புராணத்துல அப்பவே சொல்லியிருக்காங்க. கலியுகத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் சிலர் பொருட்செல்வம் இல்லாதவனை தீண்டத்தகாதவன் என்று வெறுத்து ஒதுக்குவர். குளிப்பதாலும் அலங்காரம் செய்து கொள்வதாலும் மட்டுமே ஒருவன் சுத்தமடைந்து விட மாட்டான். பணத்தை வச்சு ஒரு மனிதனை எடை போடுறது இப்ப நடந்துட்டு தான் வருது. பணம் இல்லையா அவனை தீண்டத்தகாதவனா ஒதுக்கி தான் வைக்கிறாங்க இந்த காலத்துல. அத அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காரு. குளித்தலும் அலங்காரம் செய்தலுமே ஒருவன் சுத்தமடைந்து விட்டான் அப்படின்னு எண்ணிக்கொள்றான். அது தவறு. மனம் சுத்தத்துடன் எவன் இருக்கிறானோ அவனே சுத்தமடைந்தவன். அலங்காரம் செய்தவனெல்லாம் அழகானவன் என்று அறியப்படுவான். முரட்டுத்தனமான பேச்சு உண்மை என்று எளிதில் நம்பப்படும். இப்ப அதனாலதான் ரவுடிசம் பண்றவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் காதலாகட்டும் கல்யாணமாகட்டும் அமைஞ்சிருது. நல்ல நிலைமையில இருக்கவங்களுக்கு பெண் கிடைக்கிறது எளிதா இல்லை. இதை அக்காலத்திலேயே அறிந்திருக்கிறார்கள் நம் முனிவர்கள். வயிற்றை நிரப்புவது மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோளாக அமையும். நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம கடைபிடித்திட்டு வரோம். ஆனா அது தவறான பழக்கம். பசித்தால் மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ளணும். பல மதங்கள் ஆட்களை சேர்த்து கொள்வதையும் பெருக்கிக் கொள்வதை மட்டுமே லட்சியமாக கொண்டிருக்கும். இப்ப ஒரு ஒரு மதங்கள்லையும் அவங்கள மதங்களை சார்ந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அதை தான் கணக்கெடுக்கிறாங்க. மதங்கள் நல்ல கொள்கைகளை பரப்புதா அதை யாரும் பார்க்கறது இல்லை. அதனால சின்ன சின்ன மதங்கள் பெருகிக்கிட்டே போகுது. இதை அன்றே உணர்ந்த பாகவத புராணம் எடுத்து சொல்லியிருக்கு, கலியுகத்துல இப்படியெல்லாம் நடக்கும்னு. உலகத்தில் ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகள் நிறைந்து விடுவார்கள். அதே மாதிரி நடைமுறையில இருக்கிறவங்களே யார் ஊழல் கம்மியா பண்ணியிருக்காங்களோ அவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். குறைந்த அளவுல ஊழல் பண்ணியவர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களுக்கு வாக்களிக்கும் விதத்தில் தான் இப்ப மக்கள் மனநிலை இருக்கு. தன் சமூகத்தினரிடையே தன்னை பலமானவன் என்று காட்டிக்கொள்பவன் அரசாளும் அதிகாரத்தை பெற்றுவிடுவான். ஜாதிகளை ஒழிக்கணும் அப்படின்னு பலமுறை பல போராட்டங்கள் செய்த போதிலும் அதிகாரம் அப்படின்னு வரும் பொழுது அவன் ஜாதியில் யார் பலமா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டுமே அதிகாரம் அரசால் கொடுக்கப்படுகிறது. இன்றளவும் நடைமுறையில் இருக்குது. ஊழல் நிறைந்த அரசாங்கத்தால் நியாயமற்ற கொடுமையான வரிகள் மக்கள் மீது வசூலிக்கப்படும்.
வரி எதுக்கு கட்டுறோம் அப்படின்னே தெரியாம பல வரிகள் மேலும் மேலும் நம்மளுக்கு சுமையா வந்துட்டே தான் இருக்கு. இதை அன்றே தெரிவிச்சிருக்காரு முனிவர். இதனால மக்கள் உண்ண உணவின்றி இலை, வேர், விதை போன்றவற்றை உண்ணத் தொடங்குவார்கள். அரசின் அலட்சிய போக்கால வறுமை வாட்டும். அதனால உயிர் வாழ தேவையானதை உண்டு உயிர் வாழ்வாங்க மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடுமையான பருவநிலை மாற்றத்திற்கு ஆளாகி துன்பமிகு வாழ்க்கையில் சிக்கிக் கொள்வார்கள். பருவநிலை மாற்றம்னா எது சொல்றோம்? கடும் குளிர், புயல், கடும் வெப்பம், கனமழை, உறைபனி, வெள்ளம் போன்ற பல இயற்கை பேரிடர்களில் சிக்கி மக்கள் தவிப்பார்கள். இதனால பசி, தாகம், நோய், பயம், சச்சரவு போன்ற கடும் துன்பங்களில் சிக்கி கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பேரிடர் காலங்கள், தொற்று நோய் அந்த மாதிரி வரப்பெல்லாம் நம்மளுக்கு அந்த பயம், பசினா என்ன, தாகம்னா என்ன, அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டோம். ஒருத்தரை ஒருத்தரை தொடுவதனால் உண்டாகும் நோய்கள் அப்படின்னு பயந்தோம். அதெல்லாமே இந்த காலத்துல நடந்தது நம்ம கொரோனா தொற்று காலத்தில். கலியுகத்தின் கொடுமை அதிகரிக்கையில் மனிதர்களின் சராசரி ஆயுட்காலம் 50 ஆண்டுகளாக குறையும். இந்த காலத்துல இப்ப கலியுகம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதனால நம்ம இப்போ சராசரியா ஒரு 80லிருந்து 90 வயது வரைக்கும் வாழ்றோம். இதுவே 50 ஆண்டுகள் தான் மனித உயிர் வாழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுதுதான் கலி முத்தி அழிவு காலம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். தன்னை ஊட்டி வளர்த்த பெற்றோர்களை இறுதி காலத்தில் கவனித்து கொள்ளும் தர்மத்தை மகன் மறப்பான். இது புராணத்துல சொல்லப்படுது. இப்ப அதிகமா முதியோர் இல்லங்கள் தோன்றி இருக்கு. நம்ம குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்லா இருக்கணும்னு சொல்லி அனைவரையும் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டு பெற்றோர்கள் தனிமையில் வாழ்றாங்க இந்த காலத்துல. அது தர்மம் இல்லை. தர்மம்னா என்ன? பெற்றோர்களை காப்பாத்தணும், அதுதான். அதை சொல்லி கொடுக்கும் நிலைமையில இப்ப நம்ம வந்துட்டோம். பொருளுக்காக மனிதன் இன்னொரு மனிதனிடம் வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்ச்சிகளை வளர்த்து கொள்வான். பொருள் தான் மனிதன் பெரிதா இப்ப நினைக்கிறான், உயிர் பெரிதா நினைக்கிறது இல்ல. ஒரு பொருளுக்கு கொடுக்கும் மரியாதை உயிருக்கு கொடுப்பதில்லை. இதனால மனிதர்களிடையே வெறுப்பு, பொறாமை தான் அதிகமாகுது. அதனால நட்பு என்ற உயரிய பண்பை போற்றாமல் தன் சுற்றத்தாரையும் உறவினரையும் கூட கொல்ல துணிவான். கூட இருக்கவங்க நட்பு பாராட்டுறவங்களை எவ்வளோ உயர்வா நம்ம நினைக்கணும், அதை தவறிடுறோம். கூட இருக்கிறவங்கள தான் ஒரு நிமிஷம் யோசிக்காம கொலை பண்றோம். அதெல்லாம் தவறான செயல். அதெல்லாம் கலிகாலத்துல நடக்கும் அப்படின்னு அன்றே கணிச்சிருக்காங்க. வெறும் பகட்டுக்காகவும் புகழுக்காகவும் மட்டுமே தானம் அளிப்பார்கள். தானம் கொடுக்குறன்ற பேர்ல ஒரு போட்டோ எடுத்து அதுல 50 லைக் வாங்குறோம். இதெல்லாம் தவறான செயல். இது இந்த காலத்துல நடக்கும்னு அன்றே கணிச்சிருக்காங்க. தற்பெருமைக்காக மட்டுமே நோன்பு இருப்பார்கள். நோன்பு இருப்பதெல்லாம் இப்ப சீசன் மாதிரி ஆயிடுச்சு. நானும் நோன்பு இருக்கேன், நானும் நோன்பு இருக்கேன், இந்தந்த உணவுகள் உண்ண மாட்டேன், இந்தந்த மாதிரியெல்லாம் நோன்பு இருக்கேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிறதே பெருமையா நினைக்கிறாங்க. அதெல்லாம் பழங்காலத்துல இருந்தது, கடைபிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. யாரும் இப்படி வெளியில தெரிவிச்சுக்கல, தற்பெருமைப்பட்டுக்கல. அதை தான் அப்பயே உணர்த்தியிருக்காங்க, கலிகாலத்தில் தற்பெருமை மட்டுமே நோன்பு இருப்பதற்கான அறிகுறியா இருக்கும் அப்படின்னு. தர்மத்தை பற்றி அறிவாற்றல் இல்லாதவர்கள் மதங்களை உருவாக்கி மக்களை கவர்ந்து தவறான அர்த்தம பாதைக்கு இழுத்து செல்வார்கள். தர்மனா என்னானே தெரியாதவங்க மக்கள்கிட்ட போய் ஏதாவது பேசி அவங்கள கெட்ட வழிகளுக்கு இழுத்துட்டு போறது நடந்துட்டே வருது. தனக்கு இனி பயன்பட மாட்டான் என்ற பட்சத்தில் தனக்கு இத்தனை காலம் உழைத்து தந்த தொழிலாளிகளை முதலாளி கைவிடுவான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் இப்ப ஐடி ஃபீல்டில் நடந்துட்டு வருது. அவங்களுக்கு கொடுத்த டார்கெட் செய்யலை அப்படின்னா தொழிலாளிகளை உடனடியாக வேலையிலிருந்து நீக்கி விடுவாங்க. இத்தனை காலம் பால் கொடுத்த பசு பால் கொடுப்பது குறைந்து விட்டால் அப்பசுக்களும் கொல்லப்படும். பால் கொடுக்குது குறைஞ்சோன்ன பசுவை நாம இறைச்சிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். அது இந்த காலத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அப்பவே கணித்திருக்கிறார்கள் நம் ரிஷிகள். நன்றி கடன் மறக்கப்படும். நகரங்களில் கொள்ளையர்கள் அதிகரிப்பார்கள். வேதங்கள் கயவர்களால் தங்கள் சுய கோட்பாடுகளை பரப்ப பொய்யான முறையில் மொழிபெயர்க்கப்படும். கயவர்கள்லாம் அவங்களுக்கு தேவையான மாதிரி வேதங்களை அவங்க கையில எடுத்துக்கிட்டு அந்த கோட்பாடுகளை நம்ம செய்யறது தான் சரி அப்படின்ற முறையில பரப்புரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியல்வாதிகள் மக்களை மெல்ல மெல்ல பலவிதமாக கொடுமை செய்வார்கள் அப்படின்னு. நம்ம அனுபவிக்கிறது கொடுமைனே தெரியாம பழக்கம் பண்ணி நம்மளுக்கு கொடுமைகளை அரசாங்கம் செய்ய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலி சாமியார்கள் தோன்றி பக்தர்களை உபயோகப்படுத்தி தங்கள் வயிறுகளையும் காமத்தையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள். இன்றைய நடைமுறையில தீர்த்தம் கூட நாம நல்லதுன்னு வாங்கி குடிக்க முடியல, நம்ப முடியல. அந்த காலத்துல தான் நாம இருக்கிறோம். இது கலியுகம். இதை அன்றே கணித்திருக்கிறார்கள் பாகவத புராணம். கலியுகம் துன்பங்கள் நிறைந்தது. ஆனாலும் 1/4 தர்மம் இருக்கு. கலியுக துன்பங்களில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள நமக்கு கடவுளின் துணை தேவை. மழையினில் குடை போல இறைவனிடம் காட்டும் பக்தி இத்துன்பங்கள் நம் மீது படாமல் பாதுகாக்கும். மனதை உறுதியாக வைத்துக்கொள்ள தியானம் செய்யணும். உடலை வலிமையாக வைத்துக்கொள்ள யோகா செய்யணும். செயலை தூய்மையாக வைத்துக்கொள்ள சுயநலமற்ற சேவைகள் புரியணும். கலியுக துன்பங்களிலிருந்து நம்முடைய தர்மங்களை மறந்துவிடக்கூடாது. கலியுகத்தின் நடுவில் ஒரு பொற்காலம் மலரும் என்று பாகவத புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. இப்பொழுது நாம் எல்லோரும் அந்த பொற்காலத்திற்காக உலகத்தை தயார் செய்ய வேண்டும். அத்தனையும் அச்சமின்றி மிகவும் துணிவாக எதிர்கொள்ள வேண்டும். மிகவும் தெளிவான சிந்தனையோடு செயல்பட வேண்டும். ஒருபோதும் கடவுளை மறவாமல் இருக்க வேண்டும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி. அன்புடன் அன்பு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.